மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. விசியே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அவங்க அண்ணனை வந்து பார்க்கலான்னு சொல்லி சகுந்தலா வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து என்னமோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன இப்போ கூட நீ இது மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பியா? இன்னும் 2 மணி நேரத்தில் கௌதமோட கல்யாணம் வந்து நடக்க போகுது. நீ சொல்லி தான் ஏற்பாடு பண்ண. கடைசியில் பார்த்தியா அகிலேண்டேஸ்வரி பாட்டி வந்து நான் தான் என்னமோ மதுமிதாவை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி என்ன வந்து கண்ணா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கா. அந்த ஃபேமிலி மேலே வந்து அகிலாண்டேஸ்வரிக்கு ரொம்ப வந்து அட்டாச்மெண்ட் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ மாயா வேற கௌதம் கல்யாணத்துக்கு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவ மட்டும் கிளம்பிட்டா. அகிலாண்டேஸ்வரி மட்டும் பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அவங்க கண்ணில் படாமல் நான் இங்கே வந்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் பொண்ணு வீட்டுக்காரங்களும் அசிங்கப்படணும்னு அவங்க என்னை பார்த்தாலே வந்து பயப்படணும். அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது திட்டம் போடுங்க அப்படின்னு சொல்லும்போது நானும் யோசிக்கிறேன் சக்கு, நீ வந்து யோசி, ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லு, அதை எப்படி இருந்தாலும் வந்து செயல்படுத்த வேண்டியது இந்த அண்ணனோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சகுந்தலா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரியே வந்து ராம்கி கிட்ட வந்து பேசினேன். அப்படி பேசினேன்னு வச்சுக்கேன் மதுமிதா அப்பா வந்து எதுவுமே சொல்ல முடியாது. என்னை பார்த்தாலே வந்து பயந்து பயந்து வந்து போய்கிட்டே இருப்பாங்க. பொண்ணோட கல்யாணம் வந்து நின்றும் நின்றுங்கிற மாதிரி அவங்கள வந்து பாட்டமான நிலமையில வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். கௌதமுக்கு மட்டும் இது எக்காரணம் கொண்டும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி தான் சகுந்தலா வந்து யோசிக்கிறாங்க. உடனே வந்து ராம்கி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. காலை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல எங்களுக்கு மதிப்பு மரியாதைலாம் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கண்டிப்பாங்க, உங்களுக்கு என்னங்க குறை வைக்க போகிறோம், மண்டபத்துக்கு வந்து பாருங்கள், எல்லாமே வந்து ஜமாச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்ன பண்ணி வச்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி லட்சுமணன் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம், நாங்கள் வந்து ஜீவாக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அது கேட்குறீங்களா, உங்களை கௌரவப்படுத்த வேண்டியது எங்களோட கடமை. மாப்பிள்ளைக்கு மோதிரமும் பிரேஸ்லெட்டு செயின் எல்லாம் வந்து போட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாய் சிரிக்கிறாங்க லட்சுமணன். என்ன சம்பந்தி ஏன் சிரிக்கிறீங்க? கௌதம் கிட்ட எத்தனை மோதிரம் இருக்குன்னு தெரியுமா? 500 மோதிரம் இருக்குது. நீங்கள் போடுற ஒரு மோதிரம் கிராம்னால அவனுக்கு மதிப்பு மரியாதை கூட போதா? என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஜீவாக்கு நாங்கள் என்னென்னலாம் செஞ்சோம், கடைசி நேரத்தில் என்ன கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல ராமகிருஷ்ணன் மதுமிதாவோட அப்பா. அப்பன்னு பார்த்து நாங்கள் ஃபஸ்ட்டில் கேட்டிருந்தா நீங்கள் என்னென்ன செஞ்சுருப்பீங்களோ அதே தான் கடைசி நொடியாக இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட கடமை, பார்த்துக்கங்க, பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும்ல அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு தெளிவாக வந்து பேசுங்க, எங்களுக்கே கொஞ்சம் பாட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். மாப்பிள்ளைக்கு ஒரு 50 லட்ச ரூபா பணமும் 50 சவரன் நகையும் வந்து போட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன சம்பந்தி கடைசி நேரத்தில் வந்து சொல்கிறீங்க, எங்களுக்கு இதெல்லாம் தேவை, கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இந்த கல்யாணம் வந்து நடக்கணும்னா இது எல்லாம் ரெடி தான் பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து என்னடா அது இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, ஏங்க கடைசி நேரத்தில் இது மாதிரி சொல்கிறாங்களே, நம்மளால் எப்படிங்க ரெடி பண்ண முடியும்? இந்த வீடை வந்து விற்றா கூட நமக்கு அவ்வளோ பெரிய பணம்லாம் கிடைக்காது, அவங்க கேட்குறது ரொம்ப அதிகங்க அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளைகிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லிடுவோம், சொன்னால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லி ராமகிருஷ்ணன் வந்து கரெக்டாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
இல்லைங்க மாப்பிள்ளைகிட்ட ஏதாவது சொல்லி அப்புறம் அவர் வந்து மனசு கஷ்டப்பட்டு மதுமிதா கல்யாணம் வந்து நின்று போச்சுன்னா எனக்கு ரொம்ப பட்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த விஷயம் வந்து கௌதமுக்கு தெரியவே கூடாது. கௌதமுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே தலைகீழாக மாறிடுவான். எப்படி ஜக்கு தெரியாமல் இருக்கும், கல்யாண மண்டபத்தில் தெரிய தான் போகுது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கிங்க கண்டிப்பாக கௌதமை ஆஃப் பண்ண வேண்டியது உன்னோட பொறுப்பு. ஏன்னா நீ வந்து பாசத்தை காட்டி அவனை ஆஃப் பண்ணிடு சரியா அப்படின்னு சொல்லும்போது கௌதம் இந்த விஷயம்லாம் தெரியிறப்ப வெளுத்தெடுக்க போகிறாங்க சகுந்தலாவை. வேற லெவலில் மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மதுமிதா வந்து மேக்கப்பே போட்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தந்திரமான முறையில் 3 அம்மாக்களை வந்து அமுச்சு வைக்கிறாங்க. நம்ம ரேணுகா தேவி அவங்க வந்து வலுக்கட்டாயமாக அந்த மேக்கப்லாம் போட்டு விட்டுறாங்க. இப்போ இருக்கிறதுக்கும் முன்னாடி இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம், இப்போ தான் கல்யாணம் பொண்ணு மாதிரி அம்சமாக இருக்கேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க 3 பேரும். என் பொண்ணு மேக்கப்னாலே வேணாம் வேணாம்பா, அவள் இயற்கையாகவே வந்து அழகுதான், ஆனால் மேக்கப் போட்டால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுற்றி இருக்கிறவங்களாம் கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. ஓகே ஓகே மாப்பிள்ளை உன்னை பார்க்க போகிறாரு, சொக்கி போக போகிறாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுகிறப்ப, நீங்கள் எனக்கு மேக்கப் போட வந்தீங்களா இல்லை என்ன வம்புலுக்கு வந்தீங்களா? கல்யாணம்னு இருந்தா பொண்ணு வீட்டுக்காரங்களாம் நம்ம இருக்கோம், ஒன்றை தானே கிண்டல் பண்ண முடியும், வேறு யாரை கிண்டல் பண்ண முடியும்? இது எல்லாம் நாங்களும் கடந்து தான் வந்திருக்கோம், அதே மாதிரி நீயும் வந்து கடந்து தான் வரணும் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எப்படி தான் இந்த பணத்தை வந்து ரெடி பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி ராமகிருஷ்ணன் வந்து பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து ஃபீல் பண்ணி அவங்களையும் மீறி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கடவுளே, இத்தனை வருஷம் கழிச்சு என் பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணங்கிறத நல்ல விஷயத்த வந்து முடிவு பண்ணியிருக்கோம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இந்த கல்யாணத்தில் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையா? முன்னாடியே ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடி இருந்திருந்தா கூட என்னால் முடிஞ்சதை வந்து செஞ்சுருப்பேன். அவங்க எதிர்பார்த்தது எல்லாத்தையும் செய்யலைன்னா கூட கண்டிப்பாக என்னால் என்ன முடியுமோ அதை செஞ்சுருப்போம். இப்போ கடைசி நேரத்தில் இந்த மாதிரி கேட்குறாங்களே, அதுவும் 2 மணி நேரம் கூட டைம் இல்லாமல் இப்போ கேட்டு என்ன பிரயோஜனங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என் பொண்ணை வந்து சோதிச்சிடாதப்பா அப்படின்னு சொல்லும்போது ரேணுகாதேவி வந்து வராங்க. வந்தோடனே அந்த இடத்துல வந்து பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பரவாயில்லையே, செம்மையாக வந்து அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் பொண்ணு திஷ்டி தான் சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீ நல்ல விதமாக உனக்கு கல்யாணம் ஆகி இந்த குடும்பத்தையே வந்து பார்த்துக்கிட்டு இருந்த இத்தனை நாளாக நீ அந்த வீட்டுக்கு போகிறேன்னு நினச்சா எனக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. ஆனால் இத்தனை நாளாக வந்து நாங்கள் மதுமிதா பின்னாடியில் தான் நாங்கள்லாம் இருந்திருக்கோம். ஆனால் இப்போ எங்களால் மதுமிதாவை பார்க்க முடியாது. இந்த வீட்டுக்கும் மதுமிதாவுக்கும் தூரத்து சொந்தம் மாதிரி ஆயிடுச்சு. என்னம்மா இன்னமும் நான் உன்னோட பொண்ணு தானே, பொண்ணாக இருக்கலாமா? ஆனால் என்ன பண்ணுறது, ஜீவா மட்டும் தானே நிரந்தரமாக எங்கள் பக்கத்துலேயே இருக்க முடியும். நீ தள்ளி தானே நிற்க போகிற, அதை நினச்சாதாம்மா வேதனையாக இருக்குது. நீ இந்த குடும்பத்தை வந்து இத்தனை நாளாக வந்து உன் கைக்குள்ளே வச்சு பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டியா? இப்போ மதுமிதா இல்லாமல் என்னால் என்ன செய்ய முடியும்? மதுமிதா போய் இதை எடுத்துருவாமா, மதுமிதா போய் அதை எடுத்துருவாமான்னு நான் உன்னை சொல்லுவேன். அதித்தி பாரு, என் கூட எல்லாம் வந்து அவள் பேசுவா, என்ன மாதிரி யோசிப்பா. ஆனால் மதுமிதா மாதிரி ஒரு பொண்ணை நான் எங்கேருந்துமா பார்க்கறது? நீ சமைப்ப, எல்லாம் வந்து என்னை விட புத்திசாலித்தனமாக வந்து யோசிப்ப, இது செய்யலாமா வேணாமான்னு உன்னோட ஐடியா கேட்டு தான் நான் இத்தனை நாளாக வந்து பிஸ்னஸ்லேயே வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கேன். இதெல்லாம் யாருமா செய்வா அப்படின்னு சொல்லி வேதனையோட பேசுகிறாங்க. அம்மா இப்போ வேணான்னு சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் சும்மானு நான் அப்படி தான் பேசுவேன், அதுக்கு நீ இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுவியா? உன்னை நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எத்தனை நாள் ஆசை கனவு தெரியுமா? அதெல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்க போகுதுன்னு நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ராமகிருஷ்ணன் வந்து என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து பாட்டமாக இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பிங்கி பாட்டி வந்து என்ன மாப்பிள்ள எனக்கெல்லாம் வந்து துணியெல்லாம் எடுக்கலையான்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா இந்த துணியை உனக்கு சூப்பராக தான் இருக்கே அப்படின்னு சொல்லி ரேணுகாதேவி வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் இல்லையே மாப்பிள்ளை ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. இல்லைம்மா உனக்காக வந்து புடவையெல்லாம் எடுக்கலல்ல, அதனால தான் அவர் வந்து பாட்டமாக இருக்காரு. அப்படியே மாப்பிள்ள சரி அடுத்த வாட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை, கொஞ்சம் நேரம் என்ன நிம்மதியாக இருக்க விட்றீங்களா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இந்த மேக்கப்பில் நீ ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குமா, என்னோட தங்கச்சி மாதிரி இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா ரேணுகா நீயே சொல்லிட்டேனா எனக்கு அவ்வளோ வயசு கம்மியாயிடுச்சா, ரொம்ப சந்தோஷமா இருக்கே அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமா போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே ரேணுகா, இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கே, என்னாலையும் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் வந்து கேட்க முடியல. கடைசி நேரம் தான் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்மளால் என்னத்தை கேட்டு என்னத்தை ரெடி பண்ண முடியுங்கிற மாதிரி வருத்தப்பட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நம்ம பொண்ணுக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சிச்சுன்னா வந்து அவள் இந்த கல்யாணத்தை வந்து தலைகீழ மாற்றி விட்டுருவா அப்படின்னு சொல்லி பாட்டமாக பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.